வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது இன்னைக்கு முருகன் மாநாடு நேற்று வெற்றிகரமாக முடிந்தது, 2 நாள். அதனைத் தொடர்ந்து திமுக கூட்டணி கட்சிகளிடையே பெரிய சலசலப்பு. ஏற்கனவே இந்த மாநாடை பற்றி சிபிஎம் ஏற்கனவே கருத்து சொல்லிட்டாங்க, பாலகிருஷ்ணன் அவர்கள் கருத்து சொல்லிட்டாரு, இதெல்லாம் நல்லா இல்லைங்கன்ட்டு. இப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து எதிர்ப்பு. என்ன எதிர்ப்பு? நீங்கள் வந்து ஒரு மதத்தின் சார்பாக மாநாடு நடத்தி அதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், ஏன்னா 21 தீர்மானங்கள், அதில் 5வது தீர்மானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் அதோடைய கோயிலுடைய இடத்துல வந்து நிறைய பேர் படிக்கிறாங்க, நிறைய காலேஜ் ஸ்கூல்லாம் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களிடம் முருகனை பற்றி அந்த பேச்சு போட்டி, அந்த போட்டி இதெல்லாம் பண்ணணும், அதை ஒரு பாடமாக வைக்கணும். அதற்கடுத்து மாணவர்களை வைத்து கந்த சஷ்டி புராணம் கோயிலில் பாடணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இது ஒன்றிய அரசுடைய காவிமயமாக்கும் திட்டத்தின் ஒரு பகுதி அப்படின்னு ஸ்ட்ரெயிட்டாகவே அடிச்சிட்டார். இதை நீங்கள் வெளிப்படையாக வந்து சாதாரணமாக விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது விடுதலை சிறுத்தைகள் சொல்கிறதன் விளைவாக இன்றைக்கி மற்ற சமூகத்தினரிடையே இது எப்படி போய் கொண்டு போய் சேர்க்கும்? நம்ம அரசியலாகவே பேசுகிறோம். ஃபஸ்ட்டு அரசியலாக பேசுவோம், அப்புறம் நியாயத்தை பேசுவோம். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு அரசாங்கம் அனைவருக்குமான அரசாங்கம் அப்படிங்கும்போது, ஒரு அரசாங்கம் அனைவருக்குமான அரசாங்கம், நீங்கள் அறநிலைத்துறையின் சார்பாக ஒரு மாநாடு நடத்துகிறீங்க, ரைட். அதில் போடப்பட்ட தீர்மானங்கள் அப்படிங்கிறது, ஏன்னா மாநாடு நடத்துகிறத பெருசாக யாரும் சொல்லலை, அது வந்து பெருசாக எடுபடாது. சரி, கவர்மெண்ட் நடத்துதுப்பா, திமுக வந்து அது வந்து ஸ்கோர் பண்ணுது சொல்லிக்கலாம். ஆனால் மாநாட்டில் நடக்கக்கூடிய அந்த தீர்மானங்களில் மாணவர்களை வந்து கந்த சஷ்டி பாடணும், அதாவது வந்து கோயிலில் அப்படின்னு சொல்கிறது, மாணவர்கள் அவங்க இஷ்டப்பட்டால் யாருக்கு எந்த கோயிலில் வேணால் பேசலாம். ஆனால் இதை ஒரு தீர்மானமாக போடும்போது இது எந்த மாதிரியான நடவடிக்கை ஏற்படுத்தும் கொஞ்சம் யோசனை பாருங்க. அப்புறம் இன்னொரு குரல் வந்து இப்போ வந்து ஜவஹர்லால் சொல்கிறார், இல்லை இல்லை நீங்கள் வந்து இதுக்கு எடுத்துட்டீங்க, எது முருகன் எடுத்துட்டீங்க, அதே மாதிரி எல்லா மதத்தினருக்கும் எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற தகவல்கள். இது வந்து திமுகவுக்கு ஒரு தர்ம சங்கடம் தான். ஏற்கனவே திமுகவும் பிஜேபியும் ஒன்றா சேரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது நம்மளாம் சொன்னால் அப்படிலாம் சேரத்துக்கான வாய்ப்பே இல்லை, முதலமைச்சர் இப்படி பண்ண மாட்டார். இருக்கிற 10 ஓட்டு பிஜேபி, அந்த 10 ஓட்டுக்காக ஆசைப்பட்டு அந்த பக்கம் போனால் 10,000 ஓட்டு போயிடும். தமிழ்நாட்டில் அவ்வளோ எதிர்ப்பு பிஜேபிக்குன்னு சொல்லியிருந்தோம். இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய, அதாவது திமுகவை பற்றி பேசக்கூடிய, இல்லை திமுகவை புகழ்ந்து பேசக்கூடிய பெரும்பாலான நீங்கள் நிறைய சேனல்லாம் இருக்கலாம், அது யாரும் இதை பற்றி பேச மாட்டாங்க. திமுகவை பாராட்டுற நம்ம திமுகவுடைய இந்த குறையும் சொல்லி காட்டுறது நம்ம கடமை நினைக்கிறோம், அதனால அதை பற்றி பேசுகிறோம். நீங்களே சொல்லுங்கள், ஒரு அரசாங்கம் ஒரு மாநாட்டை நடத்தி அந்த மாநாட்டில் இந்த மாதிரி ஒரு தீர்மானம் போடுவது வெகுஜன மக்கள்கிட்ட எந்த மாதிரியான விளைவுகளை சேரும்? நீங்கள் இந்துக்கள்னு சொல்கிறீங்க, அதுலேயே எல்லா இந்துக்களும் இந்த கருத்துக்கு உடன்பாடாக ஒன்று. ரெண்டாவது, சிறுபான்மை மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க? இன்றைக்கி நம்ம என்ன சொல்லிகிட்டு இருக்கோம், பிஜேபியை பற்றி நம்ம என்ன சொல்கிறோம்? சிறுபான்மை மக்கள் மீது நேரடியாக ஒரு அட்டாக் பண்ணுறாங்க. இப்போ வந்து வக்பு வாரியத்துலேருந்து எல்லாம் அவங்கள வந்து தேவையில்லாமல் அவங்கள வந்து ரொம்ப குடைச்சல் கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடியவர்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபாக நியமிக்கலான்னு சொல்கிறாங்க. ஆனால் முஸ்லீம் அமைப்புகளில் இருக்கவங்கள வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடாது, கிறிஸ்துவ மதத்தில் அந்த ஆர்கனைசேஷனில் இருக்கவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடாதுன்னா என்ன நியாயம்? கேட்டால் பொது சிவில் சட்டம், பொது சிவில் சட்டம்னு சொல்கிறீங்க, பொது சிவில் சட்டத்தை தேவையில்லாமல் நினைக்கிறீங்க. இப்படி பல கேள்விகள் திமுகவே பல விஷயம் கேட்டிருக்கு. அப்படிப்பட்ட நிலையில் என்ன ஒரு அவசியம் வந்தது? எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி நம்ம நேற்றுக்கும் சொன்னோம். அதாவது அறநிலையத்துறை அமைச்சருங்கிறவர் அவர் வந்து ரொம்ப வந்து ஒரு மினிஸ்டரையும் தாண்டி ஒரு குருக்கள் மாதிரியே மாறிட்டார் அப்படிங்கிற கோபம் திமுக நிறைய பேருக்கே இருக்குது. என்னங்க ஓரளவுக்கு பண்ணுங்க, வேணான்லாம் சொல்லலை. கேரளா கவர்மெண்ட்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் ரொம்ப ஆன்மீகத்தில் போய் உள்ளே உட்காந்துட்டீங்கன்னா நீங்கள் ஒரு கணக்கு போடுறீங்க, அது வேறு மாதிரி ஆயிரும் கணக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியில் பேசப்படுது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கேட்குறோம், திமுகவுடைய கொள்கை என்ன? புதிய கல்விக் கொள்கையை வந்து கல்வியை காவிமயமாக்குறாங்க, வரலாறை திரிச்சு சொல்கிறாங்க அப்படின்னு நீங்களே சொல்கிறீங்க. இறைவன் அப்படிங்கிறவர் இருக்காருன்னு பலரால் நம்பப்படுது, பலரால் நம்பப்படலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து தீர்மானமாக போடும்போது அது எப்படி வந்து ஒரு அரசாங்கம் இந்த மாதிரி தீர்மானம் போடலாமா? திமுக கூட்டணி கட்சிக்குள்ளே சண்டையே வராது வராதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இப்போ ஒரு பிரச்சனை வந்துருச்சா? இந்த அளவுக்கு வெளிப்படையாக திமுக காவிமயமாகிறது அப்படின்னு இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் சொல்கிறாங்கன்னா இது சின்னதாக ஒரு ஸ்பார்க்கு. மற்ற வைகோக்கெல்லாம் அந்த உடன்பாடா கொஞ்சம் யோசனை பாருங்கள். வைகோ உடன்பாடா இல்லை வந்து கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய இல்லை துரை வைகோ அதை பற்றி என்ன நினைக்கிறாரு கொஞ்சம் யோசனை பாருங்கள். முஸ்லீம் லீக், 2 முஸ்லீம் லீக் வேறு வச்சுருக்கீங்க. அப்போ வேல்முருகன் அவர்கள் இதுக்கு உடன்பாடா? இப்போ ஏன் எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருக்கார்? இப்போ அவர் சொல்லுவார், ஆமாங்க நான் ஏற்கனவே சொன்னோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுக பண்ணுவது சரியாங்கிறத எண்ணி பார்க்கணும். திமுக வந்து 1000 கொள்கை இருக்கலாம். திமுக வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தி அதில் வேணால் என்ன வேணால் தீர்மானம் போடுங்க. ஆனால் ஒரு அரசாங்க விழாவில் இந்த மாதிரியான ஒரு தீர்மானம், 21 தீர்மானத்தில் இந்த மாதிரியான தீர்மானங்கள் போடுவது திமுகவுக்கு நன்மை பயக்கமாக கொஞ்சம் சொல்லுங்கள். அப்போ வெளியில் வந்து பார்க்கக்கூடிய மக்கள் ஒரு கட்சி வந்து எல்லாத்தையும் அரசியலாக தான் பார்ப்பாங்க, அரசியலுக்காக தானே கட்சியை நடத்துகிறாங்க. இந்த தீர்மானம் நீங்கள் வந்து இது யாரை மகிழ்விக்க அப்படின்னு தெரியல, இந்த தீர்மானத்தினுடைய அவசியம் என்னங்கிறதும் புரியல. இந்த தீர்மானம் இப்போ நிகழ்ச்சி நடத்திட்டு விட்டுட்டு வந்திருக்கலாம், இந்த தீர்மானம் ஏன் போடுறீங்க? அப்போ உங்களுடைய கோர் ஓட்டான சிறுபான்மை மக்கள் என்ன நினைப்பாங்க? ஒரு பக்கம் அண்ணாமலை சொல்கிறார், இல்லை இல்லை modi வரக்கூடாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஃபோனில் சொன்னாருன்னு. அப்போ சிறுபான்மை மக்கள் என்ன நினைப்பாங்க, பரவாயில்லப்பா modi வரக்கூடாதுன்னு அப்போவே எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, பிஜேபியுடன் இனிமேல் வந்து அதிமுக கூட்டணிக்கு போகலன்னு எடப்பாடியும் சொல்கிறாரு, அண்ணாமலையும் உறுதிப்படுத்திட்டாரு. அப்போ ஏன் நம்ம அதிமுக ஓட்டு போடக்கூடாதுன்னு ஏன் நினைக்கக்கூடாது? இதுக்கு திமுகக்கே ஓட்டு போடணும்னு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களுக்கு என்ன அவசியமா? தொடர்ந்து சொல்கிறோம், பெரும்பான்மையான மக்கள் சிறுபான்மை, இந்த வார்த்தையே தப்பு வந்துருச்சு. சிறுபான்மை மக்கள் அவங்களுடைய உணர்வுகள் நிறைய மதிப்பளிக்க வேண்டுங்கிறது தான் அரசியல் சாசனம்ன்றது எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. திமுகவுடைய கோர் கொள்கையான அதை விட்டு விலகி செல்வது நியாயமா? இது stalin அவர்களுக்கு தெரிஞ்சு பண்றாங்களா, இல்லை தெரியாம அறநிலைத்துறை சார்பாகவே ஒரு ஆர்வ கோளாறுலாம் பண்ணிட்டாங்களா? கூட்டணி கட்சி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லும் போது அது திமுகவுடைய கவனத்தைப்படும். பிஜேபிக்கு இது ஒன்று போதும், பிஜேபியோட கொள்கை தானே அது.
பிஜேபி பார்த்துட்டு இருக்காங்க, எப்போ திமுக என்ன ரியாக்ட் பண்ண போகுது, ஏதாவது ஒரு சண்டை வராதான். எடப்பாடி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை வரட்டும். எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன, விடுதலை சிறுத்தைகள்லாம் வந்தால் லட்டு மாதிரி சீட் கொடுப்பார் அவர். ஏன்னா சீட் நிறையா வச்சிருக்காரு. பெரிய ஓட்டு வங்கி உள்ள கட்சி தான் இந்த திருமாவளவன் கட்சி, அதில் மாற்று கருத்து இல்லை. இதில் இன்னொன்றும் இருக்குது, திமுக அறிவாலயத்தில் அடிமைகளாக இருக்கிறார்கள் திமுக கூட்டணி கட்சிகள்னு ஐயா அண்ணாமலை. ஏன்னா ரொம்ப நிறையா புக்கு படித்தவர் அவர். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், அது இல்லைன்னு மெய்ப்பிச்சுட்டாங்கல்ல. நீங்கள் என்ன வார்த்தை பேசுனீங்க, அண்ணாமலை பேசின வார்த்தையெல்லாம் என்ன வார்த்தை? அப்போ நம்ம கேட்குறோம், அப்போ தேவநாதன் யாதவ்னு ஒருத்தர் ஊரில் இருக்கவங்களெல்லாம் சொத்தெல்லாம் அந்த சீட்டு பணம் வாங்கிட்டு முறைகேடாக உள்ளே இருக்காரு, அவருக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இல்லையா? கேட்டால் வந்து அவரை அது பழி வாங்கும் நடவடிக்கை. என்னங்க பழி வாங்கும் நடவடிக்கை? ஊரில் இருக்க பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு ஓடிடுவார், அவரை தூக்கி உள்ளே போட்டால் பழி வாங்கும் நடவடிக்கையா? நீங்கள் அடிக்கடி பேச்சுக்கு பேச்சு பேச்சு நான் வந்து ரொம்ப யோக்கியமாக பணி செய்திருக்கிறேன், நீங்கள் யோக்கியமாக பணி செஞ்சீங்க, ரைட்டு. இந்த மாதிரி வார்த்தைகள் அண்ணாமலை வாயிலேருந்து வரலாமா? அப்புறம் அண்ணாமலை பின்னாடி எப்படி தமிழகம் வரும்? உங்கள் கட்சியில் யார் யார் இருக்கா சொல்லுங்கள். மொத்த ரவுடிகளும் கட்சியில் இருக்காங்க, நம்ம சொல்லலை, தமிழிசை தானே சொன்னாங்க. இதில் இவ்வளோ கோவம் அண்ணாமலைக்கு வருது, ஒன்றும் புரியல. நீங்கள் படித்தவங்கன்னா எல்லாரும் தாங்க படித்தவங்க. படித்தவங்கிறனாலே வந்து பெரிய ஆளாயிர முடியுமா? காமராஜரையா படிக்கல, எம்ஜிஆர் அவர்கள் என்ன படித்தார்? தொடர்ந்து இந்த படிப்பை வைத்து அண்ணாமலை பேசுவது எப்படி சரி? லாஜிக்காக மக்கள்கிட்ட போய் எடுபடுமான்னு நமக்கு தெரியல. ஆனால் அண்ணாமலை இப்படி பேசுகிறது ரைட்டு தான். இருக்கிற 10 ஓட்டும் கெடுக்கிறதுக்கு மாதிரியான வேலைகளை தொடர்ந்து பார்க்க வேண்டும். திமுகவுடைய இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சி எதிர்ப்பு அப்படிங்கிறத திமுக இது முன்னாடியே யோசிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிக்கத்தக்கது. ஏன்னா கல்வி காவிமயமாக்கக்கூடாதுங்கிறது தான் கலைஞர் அவர்கள் வந்து எல்லாத்தோடைய கொள்கை, stalin ஓட கொள்கையும் தான். அதற்கு நேர்மாறாக ஒரு தீர்மானம் போட்டிருப்பது கூட்டணி கட்சிகள் சொல்லிட்டாங்க. திமுக இனியாவது திருத்திக் கொள்ள வேண்டும் நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.